வணக்கம் அன்பு உறவுகளை. இன்று நம்ம பார்க்க போகும் பதிவு மிக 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 ரொம்ப முக்கியமான பதிவு. மகா சிவராத்திரி அன்று உங்கள் குல தெய்வத்திற்கு இந்த 3 பொருட்களை வாங்கி கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்கேன். உண்மையாகவே இந்த தலைப்பிற்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைத்துவிடும் என்பார்கள். வீட்டில் எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் குலதெய்வத்திடம் வேண்டிக் கொண்டால் அந்த பிரச்சனை தானாக நீங்கும். குலதெய்வம் மனக்குறையுடன் இருந்தாலும், குலதெய்வத்திற்கு உரிய மரியாதையை நாம் செய்ய தவறினாலும் வீட்டில் ஏதாவது பிரச்சனை, நிம்மதி இல்லாத நிலை இருந்து கொண்டே இருக்கும். குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு மகா சிவராத்திரி மிகவும் உகந்த நாளாகும். குலதெய்வம் தெரியாதவர்களும் குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்களும் குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு மகா சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி கோவிலுக்கு தானமாக கொடுத்தால் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்க துவங்கும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குலதெய்வம் என்று ஒன்று கண்டிப்பாக இருக்கும். குலத்தை காக்கும் தெய்வத்தையே குலதெய்வம் என்கிறோம். மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அப்படி முடியாதவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் இஷ்ட தெய்வங்களும் மற்ற தெய்வங்களும் தங்களின் அருளை வழங்கும். பலருக்கும் மகா சிவராத்திரி அன்று குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபடும் முறை உள்ளது. பொதுவாக மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் சிவாலயங்களுக்கு சென்று இரவு முழுவதும் கண் விழித்து அங்கு நடக்கும் சிவ பூஜையில் கலந்து கொள்வார்கள். இன்னும் சிலர் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று அங்கு இரவு முழுவதும் கண் விழித்து வழிபடுவார்கள். மகா சிவராத்திரி அன்று உலக மக்கள் மட்டுமல்ல, பல தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து பல வரங்களை பெறுவதாக புராணங்கள் சொல்கின்றன. இப்படிப்பட்ட உன்னதமான நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை குலதெய்வம் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் குலதெய்வத்தின் அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும்.
குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் நேரடியாக கோவிலுக்கு சென்று தங்கள் கைகளால் இந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று இந்த 3 பொருட்களை உங்கள் கைகளால் வாங்கி கொடுங்கள். உங்களின் வாழ்க்கையில் மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாழ்க்கையே மாறிவிடும். சிவராத்திரியில் குல தெய்வத்திற்கு கொடுக்க வேண்டியது. மகா சிவராத்திரி அன்று குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு, எங்களால் உங்களை நேரில் வந்து தரிசிக்க முடியவில்லை, அதனால் இந்த சிவனுக்கு வாங்கி கொடுக்கும் பொருட்களை உங்களுக்கு செய்வதாக ஏற்றுக்கொண்டு எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் நீங்க செய்து விரைவில் உங்களை வந்து தரிசனம் செய்யும் பாக்கியத்தையும் தர வேண்டும் என வேண்டிக் கொண்டு முதல் பொருளாக வெல்லத்தை வாங்கி கொடுக்க வேண்டும். குலதெய்வத்திற்கு வெல்லம் வாங்கி கொடுத்தால் உங்கள் வீட்டில் உள்ள தடைகள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மங்கள காரியங்கள் நடக்கும். இனிமையான நிகழ்வுகளாக நடக்க துவங்கும். குலதெய்வம் கோவிலில் குளம் இருந்தால் ஒரு கைப்பிடி வெல்லத்தை அந்த குளத்தில் கரைத்துவிட்டு வாருங்கள். இதனால் உங்களின் பிரச்சனைகளும் வெள்ளத்தை போல் கரைந்து போய்விடும். அடுத்ததாக ஒரு பிடி அளவிற்கு பேரிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம். பேரிச்சம்பழமாகவோ அல்லது பஞ்சாமிர்தமாகவோ செய்து மகா சிவராத்திரி அன்று சிவன் கோவிலுக்கு கொடுக்கலாம். கடைசியாக ஏதாவது ஒரு அபிஷேக பொருள் ஆகிய மூன்றையும் வாங்கி கொடுக்கலாம். இதனால் சிவனரும் குலதெய்வம் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். பண கஷ்டம், சுபகாரிய தடைகள் ஆகியவை நீங்கும். நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்க துவங்கும். குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் இந்த 3 பொருட்களையும் வாங்கி கொடுத்துவிட்டு இரவு முழுவதும் கண் விழித்து உங்களின் வேண்டுதல் எதுவோ அதை முன்வைத்து மனதார வேண்டிக் கொள்ளலாம். இந்த வேண்டுதல் அடுத்த 48 நாட்களில் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கட்டாயமாக இந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. குலதெய்வ கோயில் தெரிஞ்சிருந்தா, போக முடிந்தால் நீங்கள் நேரடியாக குலதெய்வ கோயிலுக்கு சென்று நான் சொன்னதை செய்யலாம். குலதெய்வ கோயில் உங்களுக்கு தெரியலை, இல்லை போகக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு இந்த 3 பொருட்களை வாங்கி சிவனையும் நினைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து மனதார வாங்கி கொடுக்கும்போது உங்களுடைய வேண்டுதல், இங்கே வைக்கிற வேண்டுதல் உங்களுடைய குலதெய்வத்துக்கு வைக்கிற வேண்டுதலாகவே இருக்கும். அடுத்து அவரை பார்க்கிற வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும்.
நன்றி. ஓம் சிவாய நம.